ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு கர்த்தருக்கு காத்திருத்தல், வெயிட்டிங் ஆன் காட். வாசிக்க வேண்டிய பகுதி சங்கீதம் 37 முதல் 11 வசனங்கள். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும்பூண்டை போல் வாடி போவார்கள். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனிதன் மேலும் எரிச்சலாகாதே. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான். அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை. சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த அதே 37ஆம் சங்கீதத்தில் 34ஆம் வசனத்தினுடைய முன்பகுதி. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள். Wait on the Lord and keep his way. நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்ற கட்டளை திருமறையில் அடிக்கடி சொல்லப்பட்டிருந்தாலும் கர்த்தருக்கு காத்திருப்பது எப்படி என்ற தெளிவு நம்மில் அநேகருக்கு இல்லை. இன்று சுருக்கமாக அதை படிப்போம். கர்த்தருக்கு காத்திருத்தல் என்றால் என்ன? கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? மூன்று காரியங்களை இன்று உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். ஒன்று, கடவுளுக்கு முன் உங்கள் இருதயத்தை கொட்டிவிடுங்கள். அதுதான் கர்த்தருக்கு காத்திருத்தல். கடவுளுக்கு காத்திருப்பதென்றால் அது ஜெபத்தை விட சற்று கூடுதலானது. ஜெபத்தில் பெரும்பாலும் நாம் நமது தேவைகளை கடவுளிடம் சொல்லி அவரிடமிருந்து பதிலை எதிர்பார்க்கிறோம். கடவுளுக்கு காத்திருக்கும் போதோ நாம் நம்மை அப்படியே திறந்து சர்வ வல்லவரது பாதங்களில் விழுந்து விடுகிறோம். தாவீது தன் அனுபவத்திலிருந்து இப்படி சொல்லுகிறார், கடவுளின் செயலுக்காக நான் மௌனமாய் காத்திருந்தேன்.
எனக்கு மீட்பு கிடைப்பது அவரிடமிருந்தே. மக்களே, கடவுள் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை திறந்து கொட்டுங்கள் என்று சங்கீதம் 62 முதலாம் 8ஆம் வசனங்களிலே சொல்லுகிறார். காத்திருத்தல் என்பது நமது ஆவியில் கடவுளோடு இடையூறுகள் இல்லாமல் உறவு கொண்டிருத்தல் என்று பொருள். வேறு விதமாய் சொல்ல வேண்டுமானால், அது கடவுளுக்காக மட்டுமே, வேறு காரியங்களை நினைக்காமல் கடவுளுக்காக மட்டுமே காத்திருத்தலாகும். சங்கீதம் 62:5 அதை வாசிக்கிறோம். இரண்டாவது, கடவுளுக்கு காத்திருக்குதல் என்றால் திருவசனங்களால் நம்மை நிறைத்துக் கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் 130ஆம் அத்தியாயம் 5ஆம் வசனத்திலே சொன்னான், ஆண்டவருக்காக நான் காத்திருக்கிறேன், அவரது வார்த்தைகளுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன். நன்றாக கவனியுங்கள். கடவுளுக்கு காத்திருக்கும் காலங்களில் திருவசனத்தை நாம் நிறைய உண்டு கொண்டே இருக்க வேண்டும். வெளியுலக ஊழியத்தை தொடங்கும் முன் பாலைவனத்தில் செலவழித்த 40 நாட்களில் இயேசு இதைத்தான் செய்து கொண்டிருந்தார். வாலிபன் யோசேப்புக்கு கடவுள் தமது திட்டங்களை சொப்பனங்கள் மூலமாக வெளிப்படுத்தி இருந்தார். அவனது வாழ்வில் தொடர்ந்தவையோ முரண்பட்டிருந்தன. பாலின நடத்தை கேடு என்று பொய்க்குற்றம் சாட்டப்பட்டு எகிப்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த வேளையில் தமது வார்த்தையை நிறைவேற்ற தவறாத கர்த்தருக்கு யோசேப்பு காத்திருப்பதற்கு அது அவனுக்கு சாதகமான சமயமாயிற்று. 105ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் வரை அவரது வசனம் அவனை புடமிட்டது என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக, கர்த்தருக்கு காத்திருத்தல் என்றால் சும்மா இருப்பதல்ல, அது கடவுளுக்கு தொண்டாற்றிக் கொண்டே இருப்பது. கடவுளுக்கு காத்திருப்பது என்று சொன்ன உடனே சிலர் ஒரு ஊழியமும் ஒன்றும் செய்யாமல் அமைதியாக உட்கார்ந்து விடுகிறார்கள். அப்படி அல்ல. ஒரு குழந்தை வேண்டும் என்று ஜெபித்த சகரியா பதிலுக்காய் காத்துக்கொண்டே என்ன செய்தான்? முதிர் வயது வரை கடவுளுக்கு ஊழியம் செய்து கொண்டே இருந்தார். அதைத்தான் லூக்கா 1ஆம் அத்தியாயத்திலே வாசிக்கிறோம். தாவீது தன் வாழ்வில் வறட்சியான காலங்கள் வழியாக கடந்து செல்லும் போது பல பாடல்களை ஏற்றிக்கொண்டே இருந்தான். அவற்றில் பல மேசியாவை குறித்த சங்கீதங்களாய் மாறின. இரவெல்லாம் தலையணைகளை கண்ணீரால் நனைத்துவிட்டு பகலில் பிரசங்க பீடத்தில் ஏறும்போதோ கடவுள் அவர்களை ஆனந்த தைலத்தால் அபிஷேகித்து விடுகிறார் என்பதே காலா காலமாய் இறை செய்தியாளர் அநேகரது அனுபவம். இதுவே காத்திருப்பதனால் கிடைக்கும் பலம். கால்களில் நடப்பதை விட முழங்கால்களில் காத்திருப்பது நமது வாழ்க்கையின் குறியை சீக்கிரம் எட்டச் செய்துவிடும்.
Waiting on knees brings us to our journey's end quicker than walking on foot. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள். Wait on the Lord and keep his way. எங்கள் மகாபெரிய தேவனே, உமக்கு காத்திருக்கும்படி இன்று எங்களுக்கு வந்த இந்த அழைப்பிற்காக, எப்படி உமோடு நாங்கள் காத்திருந்து நேரம் செலவழிக்க வேண்டும் என்பதற்கு கிடைத்த நல்ல ஆலோசனைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையிலே நாங்கள் தியானித்தது போல கர்த்தாவே, எங்களை முழுவதுமாக திறந்து உமக்கு முன்பாக நாங்கள் ஊற்றிவிடட்டும். உம்முடைய திருவசனத்தால் எங்களை முழுவதுமாக எப்பொழுதும் நிறைத்து கொண்டிருக்கட்டும். உம்முடைய காரியங்களிலே தீவிரமாக ஈடுபாடு கொண்டிருக்கட்டும். கர்த்தாவே, கர்த்தரை நம்பி நன்மை செய், கர்த்தரிடத்தில் காத்திருந்து மனமகிழ்ச்சியாயிரு. இந்த அருமையான வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தருக்கு நாங்கள் தினமும் காத்திருக்கிறதுனால் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழுந்து ஓடினாலும் நடந்தாலும் சோர்ந்து போகாமலும் கர்த்தாவை இளைப்படையாமலும் பலத்தின் மேல் பலமடைந்து நாங்கள் முன் செல்ல, நீர் எங்களை அழைத்த அழைப்பை நாங்கள் நிறைவேற்ற கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.